வணக்கம். நம்ம எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த TNPSC Group 4ஓட notification வந்து இன்னைக்கு வெளியாயிருக்கு. ஸோ இன்னையிலேருந்தே வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷனுமே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே இன்னையிலேருந்தே நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ பிப்ரவரி 28 வரைக்குமே நம்ம அப்ளை பண்ணலாம். எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜூன் 9 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வேக்கன்சி அப்படின்னு பார்த்தாலுமே, ஸோ டோட்டலாக வந்து 6244 வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு tnpsc.government.in அந்த அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணணும். இல்லை நம்ம ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னா டேரெக்டாகவே அப்ளை now கொடுத்து நம்ம போய்க்கலாம். ஸோ இப்போ first one time registration apply பண்ணுறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்மளோட லாகின் ஐடி, ஸோ அது நம்மளோட நேம் போட்டு ஒன்று கிரியேட் பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு லாகின் ஐடி போட்டுட்டு பாஸ்வேர்டு வந்து கிரியேட் பண்ணும். ஸோ அதில் அவங்க கொடுத்துருக்காங்க அப்பர் கேஸ், லோயர் கேஸ் அந்த மாதிரியான டிஜிட்லாம் போட்டு நம்ம கிரியேட் பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்மளோட மெயில் ஐடி, திருப்பி கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு எல்லாமே போட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் உங்களோட பேசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களோட name, father name, mother name, date of birth அந்த மாதிரியான சில டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கேட்டிருப்பாங்க. ஸோ ஒன்ஸ் இதெல்லாமே நம்ம ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணலாம்னா, அப்ளை now அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வந்துட்டு திருப்பி அப்ளை now அப்படின்றத கிளிக் பண்ணோம் அப்படின்னா திருப்பி வந்து நம்மளோட லாகின் ஐடி, பாஸ்வேர்ட் மட்டும் கேட்கும். இதை போட்டு நம்ம சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த தடவை வந்துட்டு நமக்கு ஃபர்ஸ்ட் டைமா வந்துட்டு ஃபாரஸ்ட் கார்டு அப்படின்ற போஸ்ட்டுமே வந்துட்டு TNPSC Group 4லேயே வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம செலக்ட் பண்ணும்போதே நம்ம எல்லா போஸ்ட்டுக்குமே அப்ளை பண்ணுறோமா, இல்லை ஃபாரஸ்ட் கார்டுக்கு மட்டுமா, இல்லை அதை தவிர்த்து மற்ற எல்லா போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணுறோமா அப்படின்ற ஆப்ஷன் வந்து கேட்டிருப்பாங்க. இதில் வந்து நம்ம எந்த போஸ்ட் அப்படின்றத மட்டும் ஒன் செலக்ட் பண்ணிட்டு கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரியான பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுக்கப்புறம் நமக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்கு, நம்ம எது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்ன போஸ்ட் இதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன், எது வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம், எக்ஸாம் வந்து எப்போ இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். நமக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா அதை கிளிக் பண்ணி ரீட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு கீழே வந்துட்டு அந்த டிக்கை கொடுத்துட்டு நம்ம சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் நம்மளோட ஃபோட்டோவையும் சைனையும் வந்துட்டு அப்லோட் பண்ணணும். ஸோ இது நம்மளோட ஃபோட்டோ வந்து எப்படி இருக்கணும்னா, கீழேயே வந்துட்டு நம்மளோட நேம் வித் என்னைக்கு வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்தோம் அப்படின்ற டே டைமே மென்ஷன் பண்ணி இதில் அப்லோட் பண்ணணும். ப்ளஸ் உங்களோட சிக்னேச்சரையும் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி நம்ம ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்ல வந்துட்டு நமக்கு சில பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுப்பாங்க இல்லையா, அந்த பேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். இதுக்கப்புறம் வந்துட்டு அந்த எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம கொடுத்தது எல்லாமே கரெக்டா அப்படின்றத நீங்க ஒன்ஸ் வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து திருப்பியுமே வந்துட்டு உங்களோட நேம், அந்த டேட் ஆஃப் பர்த் எல்லாமே கேட்கும். கொடுத்ததுக்கு அப்புறமா கன்ஃபார்ம் கொடுத்துட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனை வந்துட்டு ஏதாவது நம்ம மிஸ்டேக் இருக்கு, இப்போ செக் பண்ணோம் இல்லையா, செக் பண்ணதுல ஏதாவது மிஸ்டேக் இருக்கு அப்படின்னா ஒன்ஸ் அதை எடிட் பண்ணனா இந்த இடத்துல நம்ம எடிட் பண்ணிக்கலாம். ஸோ எடிட் பண்ணலை அப்படின்னா அதை கிளிக் கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சேவ் அண்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்மளோட அட்ரஸ் இது எல்லாமே திருப்பி வந்து நமக்கு விசிபிள் ஆகும். இது எல்லாமே ஓகேவா அப்படின்றத பார்த்துட்டு திருப்பி நம்ம கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தோம்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுல வந்துட்டு சில ஆப்ஷன்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க இதில் செலக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் இதில் கேட்டிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம எஸ் நோ அந்த மாதிரி மட்டும் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ், ஸோ ஆல்ரெடி நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணுறோமா இல்லை கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கோமா அந்த மாதிரியான சில பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. ஸோ இதுவுமே வந்து எஸ் நோ அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் தான் இருக்கும். அதுவும் கிளிக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபிசிக்கலாக நம்ம எப்படி இருக்கோம், ஸ்டாண்டர்ட்ஸ், நம்மளோட விஷன் எந்த மாதிரி இருக்குது, இதுவுமே வந்து எஸ் நோ அந்த மாதிரியான ஆப்ஷன் தான் இருக்கும். ஸோ இதுவுமே செலக்ட் பண்ணி நம்ம கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஸோ இதுலேயுமே நமக்கு நார்மலாக கேட்டிருக்க எல்லாத்தையும் கிளிக் பண்ணதுக்கப்புறம் அதை டிக் பண்ணி சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் நம்மளோட போஸ்டிங் திருப்பி வந்து கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து ஆல் போஸ்ட்டுமா இல்லை நம்ம எதுக்கு அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றதையும் கிளிக் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பற்றி கேட்டிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஹையர் செகண்டரி முடிச்சிருக்கோம் அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ஐடிஐ முடிச்சிருக்கோம்னா அது எல்லாமே இதில் ஃபில் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொன்றா நம்ம அதில் எவ்வளோ மார்க்கு அதை பேஸ் பண்ணி எந்த யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கோம் அது எல்லாமே நம்ம கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டே வரணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பிஹெச்டி முடிச்சிருக்காங்க அப்படின்னா அதுவுமே நம்ம கொடுக்குறாங்க. இல்லை கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா அதுவுமே வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கலாக நம்ம ஏதாவது தெரியுது அப்படின்னா ஸோ அதுவுமே வந்துட்டு டைப் ரைட்டிங் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பேசிக்காக வந்து ஒரு லோயர் ஒரு ஹையர் வந்து முடிச்சிருக்கோங்க, இதில் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே வந்து இதில் நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதனால நம்ம வந்து பிஎஸ்டிஎம் வச்சிருந்தோம் அப்படின்னா அதுவுமே வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான பேசிக் குவாலிஃபிகேஷன் கேட்டிருப்பாங்க. ஸோ ஆல்ரெடி இங்கே வந்து ஃபாரஸ்ட் கார்டு வந்து கேட்டிருக்கிறதுனால ஸோ அவங்களுக்குரிய சில டீட்டெயில்ஸுமே கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட டிரைவிங் இல்லை ஃபாரஸ்ட் செட்டில்மெண்ட் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அந்த இது எல்லாமே நம்ம செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கும் சில ஃபிசிக்கல் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ அவங்களோட ஹைட்டு, அவங்களோட நார்மல் வெயிட்டு, அந்த லென்த்து, வித்து எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ அதோட மெஷர்மெண்ட் எல்லாமே இந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா இல்லை அவங்க ஏதாவது வார் சர்வீஸ் இந்த மாதிரி ஏதாவது முடிச்சிருந்தாங்கன்னா அதுவுமே இந்த இடத்துல கிளிக் பண்ணி சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். அது எல்லாமே கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம கொடுத்த எல்லாமே சரியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. எஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் போகணும். ஸோ அந்த போஸ்ட்டுக்கான இதுவுமே கேட்பாங்க. இந்த இடத்துலையும் வந்து பிஎஸ்டிஎம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கோம். ப்ளஸ் நம்மளோட காலேஜுமே வந்து தமிழ் மீடியம் படிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த இதில் வந்து நம்ம சர்டிஃபிகேட் வாங்கியிருப்போம். அந்த சர்டிஃபிகேட் இந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணிட்டு கேட்டிருக்கிறத பொறுத்து நீங்கள் எஸ் அல்லது நோ அப்படின்றது மட்டும் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே செலக்ட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட எக்ஸாம் சென்டர் வந்து எந்த இடத்துல அப்படின்றது கேட்டிருப்பாங்க.
ஸோ இதுக்கு வந்து ரெண்டு ப்ரிஃபரன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எந்த ப்ரிஃபரன்ஸோ அது, அதே மாதிரி செகண்ட் எதுவோ அந்த இது மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பேமெண்ட் டீட்டெயில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பே பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே கொடுத்து முடிச்சோடனே ஓகே அப்படின்றத மட்டும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ இதுலையுமே அந்த டிக் ஆப்ஷன் கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஆகும். ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இந்த இடத்துல அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் எல்லாமே அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற பட்டன் மட்டும் கிளிக் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே அப்லோட் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஸோ ஒன்ஸ் அது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்துட்டு இது எல்லாமே நம்ம டிக் பண்ணி லாஸ்ட் வந்து சப்மிட் ஆப்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். So yes I agree to proceed அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம கொடுத்தது எல்லாமே வந்துட்டு சேவ் ஆயிரும். ஸோ இப்போ வந்து ஓகே அப்படின்னு நம்ம கொடுத்துடணும். ஸோ திருப்பி வந்து கன்ஃபார்ம் த அபோவ் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதையுமே டிக் பண்ணிட்டு I agree to final submit அப்படின்றத கொடுத்தீங்கன்னா, திருப்பி வந்து எஸ் அப்படின்றது கொடுத்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் is submitted successfully அப்படின்ற ஆப்ஷன் வரும். ஸோ அதுக்கப்புறமா வந்து இது நீங்கள் பிரிண்ட் மட்டும் எடுத்துக்கலாம். டவுன்லோட் your application form அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இந்த மாதிரி விசிபிள் ஆகும். ஸோ இதை ஒன்ஸ் வந்து நீங்கள் பிரிண்ட் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிடுச்சு. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னாலுமே மார்ச் 4லேருந்து மார்ச் 6 வரைக்கும் வந்துட்டு கரெக்ஷன் விண்டோ ஓப்பனாக இருக்கும். அந்த 2 டேஸில் வந்து உங்களுக்கு இதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலுமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி TNPSC Group 4க்கு வந்துட்டு நம்ம அகாடமியில் கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறோம். ஸோ அதில் ஏதாவது நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே இந்த ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மட்டும் ஒன்ஸ் கால் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. Thank you.